The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக அங்கீகரிக்கப்பட்ட மூன்று அரசியல் கட்சிகள் இன்று கட்டுப்பணம் செலுத்தின. பனிரண்டு சுயேட்சை குழுக்களும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்தது. முன்தினம் ஆரம்பமான கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதியுடன் நிறைவுக்கு வரவுள்ளது. வேட்பு மனுக்கள் எதிர்வரும் பதினேழாம் திகதி முதல் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளன. கதிரை சின்னத்தில் போட்டியிடவுள்ள பொதுஜன ஐக்கிய முன்னணி இன்று கொழும்பு மாவட்டத்தில் பதிமூன்று உள்ளூராட்சி மன்றங்களுக்காக கட்டுப்பணம் செலுத்தியது. கொழும்பு மாவட்ட செயலக கட்டட தொகுதியில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது.
බලාපොරොත්තු වුණාටත් වඩා විශාල පිරිසක් මැතිවරණය වෙන්න ඉල්ලන්න එකඟ වෙලා තියෙනවා.
நாம் எதிர்பார்த்ததை விடவும் பெருந்திரளானோர் கதிரை சின்னத்தில் போட்டியிடுவதற்காக ஒன்றிணைந்துள்ளனர்.
තවත් පක්ෂ ගණනාවක් අපිට මේ සඳහා සහයෝගය ඉදිරිපත් වෙලා තියෙනවා.
மேலும் பல கட்சிகள் ஆதரவளிப்பதற்கு முன் வந்துள்ளன.
දැන් අපේක්ෂකයන්
வேட்பாளர்கள் குறைவாக அல்ல, அதிகமாக இருக்கின்றார்கள்.
මදිකම නෙමෙයි වෙලා තියෙන වැඩිකම.
ලබන
எதிர்வரும் புதன்கிழமையாகும் போது நாட்டில் உள்ள முன்னூற்றி முப்பத்தி ஆறு உள்ளூராட்சி மன்றங்களிலும் நாம் கட்டுப்பணம் செலுத்தும் செயற்பாட்டை நிறைவு செய்வோம்.
කටයුත්ත අපි අවසන් කරනවා.
இதேவேளை புதிய மக்கள் முன்னணியும் சில உள்ளூராட்சி மன்றங்களுக்காக சுயேட்சையாக கட்டுப்பணம் செலுத்தியது.
අපි නව ජනතා පෙරමුණ
புதிய மக்கள் முன்னணி என்ற ரீதியில் பொரலஸ்கமோ, மகரகம, மொரட்டுவ மற்றும் அவிசாவெல்ல ஆகிய பிரதேச பிரிவுகளுக்கான கட்டுப்பணம் செலுத்துவதற்காக வருகை தந்துள்ளோம்.
කණ්ඩායම් හැටියට ඇප බඳින්න තමයි අද මේ ස්ථානයට පැමිණලා තියෙන්නේ.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தபால் மூலம் வாக்களிக்க தகுதியுள்ளவர்களிடம் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான காலம் பன்னிரண்டாம் தேதி நள்ளிரவுடன் நிறைவடைவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை கதிரை சின்னத்தில் போட்டியிடும் பொதுஜன ஐக்கிய முன்னணி நேற்று பதுளை மாவட்டத்தில் உள்ள பதினான்கு உள்ளூராட்சி மன்றங்களுக்காக கட்டுப்பணம் செலுத்தியது.
මේ පාර අටුව කඩලා පුටුව හදනවද?
சுத்தியலை உடைக்கப் போவதில்லை. கதிரையூடாக நாம் முன்னோக்கி செல்வோம்.
අනුව ඉදිරි පළාත් පාලන මැතිවරණයේදී මොන වගේ
மக்களிடமே நாம் வாக்கு கேட்கின்றோம். மக்கள் வாக்களிப்பர், அதனையே மக்கள் தீர்மானிப்பர். நாம் கோருகின்றோம்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கான நேர்முக தேர்வு இன்று காலை கட்சியின் குருநாகல் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகத்தில் நடைபெற்றது. கட்சியின் குருநாகல் மாவட்ட தலைவர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ தலைமையில் நேர்முக தேர்வு நடைபெற்றது.
හැම පක්ෂයක්ම බලාපොරොත්තු වෙන්නේ ජයග්‍රහණය.
அனைத்து கட்சிகளும் வெற்றியை எதிர்பார்க்கின்றன.
අපිත් බලාපොරොත්තු වෙන්නේ ජයග්‍රහණය. ඉතින් අපිට විශ්වාසයක් තියෙනවා නාමල් රාජපක්ෂ මැතිතුමා එදා ගත්තේ නිවැරදි තීන්දුවක් පක්ෂය වෙනුවෙන් ඉදිරිපත්.
நாமும் வெற்றியை எதிர்பார்க்கின்றோம். ராஜபக்ச அன்று சரியான தீர்மானத்தையே எடுத்தார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது. அதன் காரணமாகவே இன்று மொட்டு கட்சி எஞ்சியிருக்கின்றது.
මේ හින්දා තමයි අද පොහොට්ටු පක්ෂය ඉතුරු වෙලා තියෙන්නේ.
அன்று அவர் அவ்வாறான ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்காவிட்டால் மொட்டு கட்சியில் இன்றும் எதுவும் எஞ்சியிருக்காது.
එදා ඒ තීන්දුව එතුමා ගත්තේ නැත්නම් අද ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණ මෙහෙම මේ වගේ වාතාවරණයක් ඇති වෙන්නේ නැහැ.
இதனிடையே எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தேசிய மக்கள் சக்தி தயார் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவிக்கின்றார்.
දැන් පුංචි ඡන්දය එනවා. දැන් විපක්ෂයේ සන්ධානගත වෙමින් තිබෙනවා. දැන් ඔබතුමාලා කොහොමද මේකට මුහුණ දෙන්නේ?
මේ රටේ ජනතාව පසුගිය
கடந்த செப்டம்பர் மற்றும் நவம்பர் மாதங்களில் நடைபெற்ற தேர்தல்களின் போது நாட்டு மக்கள் சிறந்த தீர்மானத்தை எடுத்திருந்தனர். அதற்கமைய எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் மக்களுக்கு முன்பாக நாம் செல்வோம் என்பதையே கூற வேண்டியுள்ளது.
எனவே யார் கூட்டணி அமைத்தாலும் அது தொடர்பில் நமக்கு பிரச்சனை இல்லை.
සන්ධානගත වුණත් අපිට ඒක ගැටලුවක් නෙවෙයි.
ජනාධිපතිවරණයේ පාර්ලිමේන්තු මැතිවරණයේ ගත්ත ජයග්‍රහණයම ගන්න හැකියාවක් ලැබෙයිද?
අපි හිතනවා ඊට වඩා
அதனை விடவும் பாரியதொரு வெற்றியை அடைய முடியும் என நாம் நினைக்கின்றோம்.
දැන් ඔබතුමාලා සටන් පාඨය මොකද්ද මේකේ?
ඔව්, ගම හදන්න අපට දෙන්න කියන එක අපි තාම තේමාව අවසන් කරගෙන නැහැ. කෙසේ වෙතත් ගමේ බල
கிராமத்தை வளர்ச்சியடைய செய்வோம் எனும் வாசகத்தை இன்னும் நிறைவு செய்யவில்லை. எவ்வாறாயினும் ஒரு மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரையான அனைத்துக்கும் தேவைப்படும் நிறுவனமாக உள்ளூராட்சி மன்றங்கள் காணப்படுகின்றன. எனவே அந்த உள்ளூராட்சி மன்றங்கள் மோசடி மற்றும் ஊழலின்றி திறம்பட செயற்படுமாயின் நாட்டு மக்களுக்கு தேவையான பணியை சிறப்பாக முன்னெடுக்க முடியும். ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தை போன்றும் பாராளுமன்றத்துக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தை போன்றும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அதிகாரம் வழங்கப்பட்டால் மாத்திரமே மக்களுக்கான சேவையை முன்னெடுக்க முடியும்.
ගන්න පුළුවන්කම තියෙනවා.
இதேவேளை மன்னார் மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக பொதுஜன ஐக்கிய முன்னணி கட்டுப்பணத்தை செலுத்தியது.
මන්නාරම දිස්ත්‍රික්කයට අද
மன்னார் மாவட்டத்தில் முதல் அரசியல் கட்சியாக கட்டுப்பணம் செலுத்தியுள்ளோம். பொதுஜன ஐக்கிய முன்னணியின் கதிரை சின்னத்தில் போட்டியிட உள்ளோம். நீண்ட நாட்களின் பின்னர் கதிரை சின்னத்தில் போட்டியிடுகின்றோம். இந்த பிராந்தியத்துக்கு புதிய சின்னம் அல்ல, இனவாதிகள் அற்ற ஒரு கூட்டணியை உருவாக்கியுள்ளோம்.
අපි වර්ගවාදී නෑ.
The Local Government Election Sri Lanka twenty twenty-five.